Tamil Thadam நேயர்களுக்கும் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று மிகவும் பரபரப்பாக பேசப்படுகின்ற கீழடி என்பது கிட்டத்தட்ட இதை கண்டுபிடித்த amarnath Ramakrishna அவர்கள் 2013, 14, 14, 15 ஆண்டு காலகட்டங்களில் தன்னுடைய அகழாய்வை கீழடியில் மேற்கொண்டார். இந்த கீழடி அகழ்வாய்வை மேற்கொள்வதற்கு முன்னால் அவர் மிக நீண்ட ஒரு ஆய்வை செய்தார். கிட்டத்தட்ட 200 வைகை கரையினுடைய ஆரம்பம் முதல் முடிவு வரை களப்பணிகளை செய்தார். அவர் களப்பணியை செய்வதற்கு முன்னால், அதற்கு முன்னர் தான் இந்திய அரசாங்கமானது இந்திய தொல்லியல் துறையினுடைய 5வது பிரிவாக மைசூரில் ஒரு கிளையை உருவாக்கி இருந்தது. அதற்கு முன்னால் வட இந்தியாவில் தான் அகழாய்வு பிரிவுகள் என்பது இருந்தது. இந்த தெற்கு பகுதியில் மைசூரில் பதவியேற்றவுடன், சூப்பரிண்டென்டிங் ஆர்கியாலஜிஸ்டாக பதவியேற்றவுடன் தான் வசித்த மதுரை பகுதியில் ஆய்வுகளை மேற்கொள்ள வேண்டும், அகழாய்வுகளை மேற்கொள்ள வேண்டும். ஏனென்றால் அவர்களுடைய அம்மையார் Tamil பேராசிரியர், தந்தையார் விலங்கியல் பேராசிரியர் என்பதால் அவருடைய அம்மையார் தமிழை ஊட்டி ஊட்டி வளர்த்ததனால் Tamil இலக்கியத்தின் மீது மிகுந்த பற்றுடையவராக அவர் இருந்ததோடு மட்டுமில்லாமல் அந்த பகுதியில் வரலாற்று ஆய்வுகளை செய்ய வேண்டும். ஏனென்றால் இலக்கியத்தில் பல்வேறு ஆதாரங்கள் இருக்கிறது. அந்த ஆதாரங்களை எல்லாம் மெய்ப்பித்து காட்டி ஒரு வரலாற்று உண்மைகளை வெளிப்படுத்த வேண்டும். தமிழ்நாட்டில் அகழாய்வுகளை செய்ய வேண்டும், வட இந்தியாவில் மட்டும்தான் அகழாய்வுகள் செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதை அவர் மிகுந்த ஆர்வத்துடன் செய்தார். ஏனென்றால் சிந்து சமவெளி நாகரிகம் என்பது கிட்டத்தட்ட 1921 வருடம் ஜான் மார்ஷல் கண்டுபிடித்த பிறகு 10,000க்கும் மேற்பட்ட இடங்கள் இருப்பதாக கண்டுபிடிக்கப்பட்டது. அதில் 300க்கும் மேற்பட்ட இடங்கள் அகழாய்வுகள் செய்யப்பட்டு அந்த சிந்து சமவெளி நாகரிகத்தினுடைய தொன்மையையும் அதனுடைய பரப்பளவையும் அதனுடைய காலத்தையும் அங்கு வாழ்ந்த மக்களை பற்றியும் ஆய்வுகள் விரிவாக மேற்கொண்டிருந்தார். தமிழகத்தில் அப்படிப்பட்ட ஒரு பரந்த இடம் அகழாய்வு செய்வதற்கு இல்லை என்று இருந்த காலகட்டம் அது. வரலாற்று ஆசிரியர்களும் தென்னிந்தியாவினுடைய வரலாற்றை பல்லவர்கள் காலத்திற்கு முன்பாக ஏற்றுக்கொள்ளாத ஒரு வரலாற்றை தான் இந்திய வரலாற்று அறிஞர்கள் கொண்டிருந்தார்கள். இந்த சூழ்நிலையில் தான் இங்கே அகழாய்வுகளை செய்ய வேண்டும் என்று மைசூரில் பதவியேற்றவுடன் நினைத்து ஒரு மிக பரந்த மேற்பரப்பு ஆய்வுகளை செய்து கிட்டத்தட்ட 294 இடங்களை கண்டுபிடித்து அதில் 100 இடங்களுக்கு மேல் வாழ்விட பகுதிகள் இருக்கிறது என்பதையும் கண்டுபிடித்தார். Amarnath Ramakrishna அவர்கள் ஆய்வு செய்து கண்டுபிடிப்பதற்கு முன்னால் வெறும் புதைப்பிடங்களை மட்டுமே தமிழகத்தில் ஆய்வுகளை செய்து வந்தார்கள். பெரும்பாலான இடங்கள் புதைப்பிடங்களாகவே இருந்தன. இந்த சூழ்நிலையில் ஒரு வாழிடம் கிடைக்காதா என்று தமிழகத்தில் உள்ள வரலாற்று அறிஞர்கள் எல்லோரும் ஏங்கிக் கொண்டிருந்த ஒரு காலகட்டத்தில் ஒரு மிக பரவலான ஆய்வுகளை செய்து 100க்கும் மேற்பட்ட வாழ்விடங்கள் இருக்கிறது என்று கண்டுபிடித்து அதில் கீழடி என்ற ஒரு தொல்லியல் மேட்டை அகழாய்வு செய்யலாம் என்று தீர்மானித்து தன்னுடைய அலுவலகத்தை கீழடிக்கே மாற்றி அந்த பணிகளை செய்தார். மைசூரிலிருந்து அலுவலகம் முழுவதையும் கீழடியிலேயே இருந்து செய்வது போல் பல்வேறு பணிகளை செய்து அங்கேயே தங்கி இரண்டு வருடம் கீழடியிலேயே தங்கி பணிகளை செய்தார். ஏனென்றால் ஆய்வுகளை செய்யும் அதிகாரிகள் அங்கே தங்க மாட்டார்கள். இருந்தாலும் அங்கேயே தங்கி அந்த பணிகளை, ஆய்வு பணிகளை ராமகிருஷ்ணா அவர்கள் செய்தார். அப்பொழுது முதல் வருடம் கிட்டத்தட்ட 50 குழிகளை தோண்டினார். குழிகள் என்பது ஆர்கியாலஜிஸ்ட் சொல்லும் ஒரு வார்த்தை. அந்த கீழடி என்பது 100 ஏக்கர் பரப்பளவு கொண்டது. அந்த 100 ஏக்கர் பரப்பளவில் முதல் ஆண்டு 1 ஏக்கரும், இரண்டாவது ஆண்டு இன்னொரு ஏக்கர் அளவு பரப்பளவும் தோண்டினார். இவ்வளவு பெரிய பரப்பளவில் ஒரு அகழாய்வு தமிழகத்தில் இதுவரை மேற்கொண்டதே இல்லை. ஏதோ எங்கே பார்த்தாலும் ஒரு குழிகள், 2 குழிகள், ஒரு 5 குழிகள் அதுவரையிலும் தான் தோண்டுவார்கள். சென்னை பல்கலைக்கழகம் போன்றவை மாணவர்களுக்கு பயிற்சி அளிப்பதற்காக, MPhil, PhD போன்ற பயிற்சிகளை அளிப்பதற்காக ஒரு குழி 2 குழி தோன்றி அவர்களுக்கு பயிற்சி அளித்துவிட்டு அந்த வருடம் தன்னுடைய பணிகளை முடித்துவிட்டு வந்து விடுவார்கள். மாணவர்களும் அங்கு கிடைத்த பொருட்களை வைத்து, ஆய்வுகளில் கிடைத்த பொருட்களை வைத்து MPhil மற்றும் PhD தீசிஸ்க்காக, ஆய்வு கட்டுரைகளுக்காக அதை பயன்படுத்திக் கொள்வார்கள். இந்த சூழ்நிலையில்தான் இங்கே மிக பரந்த ஆய்வுகள் செய்யப்பட்டவுடன் முதலாண்டில் அவ்வளவாக ஓரளவுக்கு தான் ரிசல்ட் கிடைத்தது. அதே போல இரண்டாம் ஆண்டு அங்கே ஒரு மிகப்பெரிய அளவில் ஆய்வுகள் செய்ததன் மூலமாக அங்கே கட்டிடங்களினுடைய எச்சங்கள் அங்கே கிடைத்தது. நிறைய கட்டிடங்கள் அங்கே கிடைக்க ஆரம்பித்தது. அந்த கட்டிடங்களை பொறுத்தவரை இவர் 4 மீட்டர் அளவுக்கு, 4-4.5 மீட்டர் அளவுக்கு அந்த குழிகளை தோண்டினார். தோண்டும் பொழுதுதான் பல வியப்புக்குரிய செய்திகள் கிடைத்தது. அங்கு ஒரு நகரமே புதையுண்டு போன ஒரு விவரம் கிடைத்தது. அங்கே இருக்கின்ற செங்கற்கள் இப்பொழுது இருக்கிற செங்கற்களை விட வித்தியாசமானதாக இருந்ததை கண்டறிந்தார்கள். ஏனென்றால் அதனுடைய அகலம் கிட்டத்தட்ட 27 சென்டிமீட்டர் அளவுக்கு அகலமாக இருந்தது. பெரிய பெரிய செங்கற்கள் கொண்டு கட்டப்பட்ட ஒரு கட்டிடமாக அந்த கீழடியில் இருந்த கட்டிடங்கள் இருந்தது. இந்த சூழ்நிலையில் இங்கே ஒரு மிகப்பெரிய நகரம் புதையுண்டு போயிருக்கிறது என்பதை ஊர்ஜிதப்படுத்திக் கொண்டு மேலும் மேலும் ஆர்வத்துடன் தோண்டினார்கள். அந்த தோண்டும் பொழுதுதான் அங்கே கிடைத்த பொருட்களை ஆவணப்படுத்தினார். அப்படி ஆவணப்படுத்தும் பொழுது அதில் அந்த எப்போதுமே அகழாய்வுகளை வந்து செய்யும் பொழுது இது எந்த காலகட்டத்தை சேர்ந்தது என்பதற்காக கார்பன் டேட்டிங் என்ற ஒரு செயலை செய்வார்கள். அந்த கார்பன் டேட்டிங் மூலமாக காலத்தை வந்து கணிப்பார்கள். இன்றைக்கு அது பல்வேறு முறைகளில் அந்த காலத்தை கணிக்கிறார்கள். முதலில் இந்தியாவிலேயே டாடா இன்ஸ்டிடியூட்டில் அந்த கால கணிப்பு இருந்தது. இப்பொழுது வெளிநாடுகளில் மட்டும்தான் இருக்கிறது. ஆனால் இதுவரையில் அந்த கால கணிப்பை செய்வது இந்தியாவிலே பெருமளவில் உருவாக்கப்படவில்லை. இருந்தாலும் அங்கே தோண்டி எடுக்கப்பட்ட ஒவ்வொரு ஆழத்தில் ஒவ்வொரு இடத்திலும், ஏனென்றால் ஸ்ட்ராட்டிகிராபி என்று சொல்வார்கள், மண்ணினுடைய லேயர் அப்படின்னு சொல்வார்கள். அந்த லேயரை ஒவ்வொரு கட்டத்திலும் எந்தெந்த அளவுக்கு மண் புதையுண்டு போயிருக்கிறது என்பதையெல்லாம் கண்டுபிடித்து அதில் எங்கெங்கெல்லாம் பொருட்கள் இருக்கிறது, எங்கெங்கெல்லாம் கட்டிடங்களுடைய எந்தெந்த ஆழத்தில் இருக்கிறது என்பதையெல்லாம் கண்டுபிடித்தார்கள். அப்படி கண்டுபிடித்தவுடன் அதை கார்பன் டேட்டிங்க்கு பிற்காலத்தில் அனுப்பினார்கள். கிட்டத்தட்ட 2014ஆம் ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்ட இந்த காலக்கணிப்பில் 2022ஆம் ஆண்டு காலக்கணிப்பிற்காக அனுப்பி வைத்தார்கள். என்றால் அதற்குள் அவருக்கு பணியிட மாற்றம் செய்யப்பட்டார். என்றால் வரலாறுகள் தமிழர்களுக்கு இல்லை, அதாவது திராவிட இனத்தவர்களுக்கு இல்லை என்ற ஒரு நிலை இருந்த காலகட்டத்தில் இப்படி ஒரு மிகப்பெரிய புதையுண்டு போன ஒரு நகரத்தை கண்டுபிடித்து இருக்கிறார் என்று தெரிந்தவுடன் அதில் இந்தியா முழுவதும் அந்த கண்டுபிடிப்பானது வெளியானவுடன் ஒன்றிய அரசாங்கம், அப்பொழுது இருந்த ஒன்றிய அரசாங்கம் அவரை இடமாறுதல் செய்தது. மறைமுகமாக அழுத்தங்களை கொடுத்தது, இடமாறுதல்களை செய்தது. இந்த சூழ்நிலையில்தான் அவர் அசாமிற்கு இடமாறுதல் செய்யப்பட்டார். ஆனால் தமிழக மக்கள் முழுவதும் அந்த இடமாறுதலுக்கு எதிர்ப்பு தெரிவித்தார்கள். எதிர்ப்பு தெரிவித்த பின்னால் ஒரு இயக்கமாகவே மாறியது. நீதிமன்றமும் அவருக்கு சாதகமாக தீர்ப்பளித்த பின்னாலும் உடனே அவரை தமிழ்நாட்டிற்கு பணியிட மாற்றம் செய்யவில்லை. ஆனால் அதற்கு பிறகு 2 ஆண்டுகளுக்கு முன்புதான் தமிழகத்தில் அவருக்கு மீண்டும் பணிமாறுதல் கிடைத்தது. அதுவும் அவர் தோண்டி எடுத்த அந்த பொருட்கள் அனைத்தையும் ஆவணப்படுத்தி பாதுகாப்பாக வைத்திருந்தார்கள். அதனுடைய ஆய்வு அறிக்கையை எழுத வேண்டும். அந்த ஆய்வு அறிக்கையை வந்து எழுதும் பொழுது அது அதை கண்டுபிடித்தவரே எழுதினால்தான் அது சிறப்பாக இருக்கும். ஆனால் அப்படி ஒரு நிலை இருக்கக்கூடாது என்று ஒன்றிய அரசாங்கம் அப்பொழுது நினைத்தது. திரும்பவும் 2 ஆண்டுகளுக்கு முன்பு வந்து ஓராண்டு மிகவும் கடினமாக உழைத்து amarnath Ramakrishna அந்த ஆய்வு அறிக்கையை தாக்கல் செய்தார். அந்த ஆய்வு அறிக்கையில் பல்வேறு பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக சுடுமண் பொம்மைகள் அங்கே கிடைத்திருக்கிறது. கிட்டத்தட்ட 5400 ஆன்டிக்விட்டிஸ் என்று சொல்லப்படக்கூடிய பொருட்கள் அங்கே கிடைத்திருக்கிறது. பானை ஓடுகளை பொறுத்தவரை 7 லட்சம் பானை ஓடுகள் அங்கே கிடைத்திருக்கிறது. அந்த 5400 ஆன்டிக்விட்டிஸ் என்று சொல்லப்படக்கூடிய பொருட்களில் சுடுமண் பொம்மைகள் இருக்கிறது, விளையாட்டு காய்கள் இருக்கிறது, கூர்மையான எலும்புகள் இருக்கிறது. அதே போல யானை தந்தத்தால் செய்யப்பட்ட தாயக்கட்டைகளும், அதே போல செஸ் என்ற விளையாட்டுக்கு பயன்படுகின்ற காய்களும் அங்கே அதில் இருக்கிறது. குறிப்பாக காப்பர் என்ற உலோகத்தால் செய்யப்பட்ட கண்ணுக்கு மைத்தீட்டும் கருவி என்ற கருவி அங்கே கிடைத்திருக்கிறது. அதே போல மணியில் இருக்கும் டங், நாக்கு என்று சொல்வார்கள், அந்த நாக்கு பகுதியும் அது அங்கே கிடைக்கிறது. அதே போல மணிகள் பல்வேறு நிறங்களில் இருக்கிறது. அதாவது நீல நிற மணிகள், பச்சை நிற மணிகள், மஞ்சள் நிற மணிகள் என்று மணிகள் இருக்கிறது. அந்த மணிகளில் பச்சை நிற மணிகள் தான் அங்கே அதிகமாக இருக்கிறது என்பது மிகவும் குறிப்பிடத்தக்கதாகும். மேலும் அங்கு கண்டுபிடிக்கப்பட்ட பொருட்களில் செமி பிரிசியஸ் ஸ்டோன் என்று சொல்லக்கூடிய மணிகள் அங்கே அதிகமாக கிடைத்தது. அதில் பல வகைகள் இருக்கிறது. Agate, carnelian, crystal, quartz, alabaster, terracotta tile போன்ற பல்வேறு வகையான செமி பிரிசியஸ் ஸ்டோன்ல பிரிசியஸ் ஸ்டோன் அங்கே கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல பானைகள் அங்கே கண்டுபிடிக்கப்பட்டதாக ஏற்கனவே கூறினோம். 7 லட்சம் பானைகள் வந்து கண்டுபிடிக்கப்பட்டதாக ஏற்கனவே கூறியிருக்கிறோம். அந்த பானைகளில் பல்வேறு கீறல்கள் இருக்கிறது. அதுதான் கிராஃபிட்டி என்று சொல்வார்கள். பல குறியீடுகள் இருக்கிறது. அந்த பானைகளில் எழுத்து தோன்றுவதற்கான பல குறியீடுகளும் அங்கே காண முடிகிறது. அந்த பானைகளில் வில் அம்பு பொறித்த பானைகள் இருக்கிறது. அதே போல வேற எங்கும் கிடைக்காத ஒரு குறியீடு அங்கே இருக்கிறது. அதாவது மீன் உருவம் படைத்த குறியீடு அங்கு கிடைக்கிறது. இதன் மூலமாக பாண்டிய மன்னர்கள், பண்டைய பாண்டிய மன்னர்கள் அங்கே ஆட்சி செய்திருக்கலாம் என்ற நிலையும் இந்த ஆய்வுகள் மூலமாக கிடைக்க வருகிறது. அதே போல பானைகளில் பல்வேறு வகைகள் இருக்கிறது. அதாவது red ware, red slim ware, black and red ware, Black ware, Rosetta ware, Rowlett ware, white painted ware என்று பல்வேறு வகையான பானைகள் அங்கே கிடைக்கிறது. அதில் ரவுலட்டட் வேர் என்பது ரோமானிய நாட்டோடு தொடர்பு கொண்டிருக்கக்கூடிய ஒரு செய்தியை சொல்வதாக அந்த ரவுலட் அப்படின்னு சொல்லுகின்ற பானை வகைகள் இருக்கிறது. ஏனென்றால் ரோமாபுரிக்கும் தமிழகத்திற்கும் ஆன வியாபார தொடர்புகளை அது கூறுவதாக இருக்கிறது. அதே போல அதில் இருக்கின்ற எழுத்துக்கள் Tamil பிராமி எழுத்துக்களாக இருக்கிறது. முதலில் கிருக்கல்கள் இருக்கிறது, கிராபிட்டி இருக்கிறது என்று கூறினோம். அதே போல Tamil பிராமி எழுத்துக்கள், Tamil எழுத்து, அதாவது Tamil எழுத்துக்கள் என்ற எழுத்துக்கள் அங்கே இருக்கிறது. அதில் 102 பானைகளில் பெயர்கள் பொறிக்கப்பட்டுள்ளது. அந்த பல்வேறு வகையான வார்த்தைகள், அதாவது பெயர்கள் அந்த பானை ஓடுகளில் இருக்கிறது. ஆனால் அதை படிக்கும் பொழுது சில அதிசயமான வார்த்தைகளும் அங்கே மட்டும்தான் கிடைக்கக்கூடிய வார்த்தைகளும் அங்கே இருக்கிறது. அது அறிக்கை வெளிவந்தால்தான் அதனுடைய பெயர்கள் வந்து தெரிய வரும். ஏனென்றால் ஒரு சில தான் அங்கே வெளியில் தெரிகின்ற அளவுக்கு பெயர்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல அங்கே உரைகிணர்கள் இருக்கிறது. கிட்டத்தட்ட 6 உரைகிணர்கள் amarnath Ramakrishna காலகட்டத்தில் கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த 6 உரைகிணர்கள் 6 மீட்டர் அளவு உடையதாக இருக்கிறது. அந்த 6 மீட்டர் அளவு என்பது இன்றைக்கு கீழடி பகுதியில் தண்ணீரினுடைய அளவு, கிரவுண்ட் வாட்டர் என்று சொல்லக்கூடிய தண்ணீரினுடைய அளவு 300 அடி 400 அடி சென்றால்தான் தண்ணீர் கிடைக்கிறது. ஆனால் அன்றைய காலகட்டத்தில் 18 அடியிலேயே அங்கே தண்ணீர் கிடைத்திருக்கிறது என்ற உண்மையும் இதன் மூலமாக தெரிகிறது. அதே போல பானைகள், பல பானைகள் அலங்காரம் செய்யப்பட்ட பானைகளாக இருக்கிறது. அந்த பானைகளில் பொம்மைகள், சித்திரங்கள் போன்றவை வரையப்பட்டிருக்கிறது. அதே போல இரும்பு ஆயுதங்கள் அங்கே இருக்கிறது. இரும்பு ஆயுதங்கள், கத்தி, அருவாள், கோடாரி, ஏர் உழுகின்ற கலப்பை போன்ற பொருட்களும் அங்கே கண்டெடுக்கப்பட்டிருப்பதாக இருக்கிறது. அதே போல கால கணிப்பிற்காக அனுப்பப்பட்ட பொருட்கள் 190 சென்டிமீட்டரில் கிடைத்திருக்கிறது. அதை வைத்துதான் காலக்கணிப்பை செய்து இன்றைக்கு 2800 வரை இருக்கலாம் என்று amarnath Ramakrishna அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அதாவது அந்த காலக்கணிப்பு கூட early phase, mature phase, mature பேஸ்க்கு அடுத்த காலகட்டம் என்று அதை பகுத்து கூறியிருக்கிறார். ஆனால் இதே தமிழக அரசாங்கமானது 230 சென்டிமீட்டரில் கிடைத்த தொல்பொருட்களை வைத்து காலக்கணிப்பை பீட்டா அனலைசிஸ் மூலம் செய்யப்பட்ட பொழுது 2600 வருடங்களுக்கு முன்பு இருந்ததாக கணிக்கப்பட்டுள்ளது. இதுவெல்லாம் தமிழக வரலாற்றை மாற்றி எழுதுவதற்கு கிடைத்த மிக முக்கிய ஆதாரங்களாகவே நாம் கருத வேண்டியுள்ளது. அங்கே தங்கத்தாலான 5 மணிகள் அங்கே கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அதே போல வெள்ளி என்பது நாணயங்களாக தான் கிடைத்திருக்கிறதே தவிர பாத்திர வடிவங்களில் வெள்ளி கிடைக்கவில்லை. நாணயங்கள் கூட 2 வகையான நாணயங்கள் கிடைத்திருக்கிறது. ஒன்று காப்பர், இன்னொன்று வெள்ளி என்று 2 பிரிசியஸ் மெட்டல்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த மெட்டலின் மூலமாக கிடைத்திருக்கிறது. இது மாதிரி கீழடி என்பது இந்திய வரலாற்றில் ஒரு மிக முக்கியமான ஒரு கண்டுபிடிப்பாகவே நாம் கருதலாம். ஏனால் இந்த பகுதியில் மக்கள் வாழ்ந்ததற்கான அடையாளமே இல்லை. தமிழக வரலாறு என்பது பல்லவர்கள் காலத்திற்கு முன்பு ஆதாரப்பூர்வமாக இல்லை என்று இந்தியா முழுவதும் கூறி வந்தார்கள். இங்கே தமிழகத்தில் நாம் சொல்லிக் கொண்டிருந்தாலும் இந்திய அளவில் இருக்கின்ற வரலாற்று அறிஞர்களும் அதற்கு மேலே இருப்பவர்களும் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் இன்றைக்கு ஒரு நாகரிக வரலாறு இருக்கிறது என்பது ஊர்ஜிதமாகியுள்ளது. ஏனென்றால் ஒரு நாகரிகம் என்பது அந்த காலகட்டத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு பொருளானது இன்றைய காலகட்டம் வரை மனிதகுலம் பயன்படுத்தி வந்தால் அதை நாகரிகம் என்று சொல்லலாம். அதாவது ஒரு விவசாயி என்பவர் விவசாயத்தை அன்றைக்கு ஒரு நாகரிக மெசொப்பொட்டேமியா நாகரிகத்திலோ அல்லது சிந்து சமவெளி நாகரிகத்திலோ மஞ்சளாற்று நாகரிகத்திலோ எகிப்து நாகரிகத்திலோ ஏதோ ஒரு நாகரிகத்தில் ஒன்றை கண்டுபிடித்திருக்கிறார்கள் என்றால் அதை மனிதர்கள் இன்றளவும் உபயோகப்படுத்தி வந்தால் அதை நாகரிகம் என்று கூறலாம். 1000 ஆண்டுகளுக்கு முன்பு கூட வெடிப்பொருள் வந்து கண்டுபிடிக்கப்பட்டது, சீனாவில் கண்டுபிடிக்கப்பட்டது. அது இன்றளவும் பயன்படுத்தி வருகிறார்கள். இப்போது மனித குலத்தோடு இணைந்த ஒரு பொருள் அந்த காலகட்டத்தில் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தால் அதை நாகரிகம் என்று சொல்லலாம். இப்பொழுது இந்த தமிழ்நாட்டில் கிடைத்திருக்கின்ற இந்த அகழாய்வின் மூலமாக கிடைத்திருக்கின்ற ஒரு மிக முக்கிய amarnath Ramakrishna மூலமாக கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்ற ஒரு மிக முக்கியமான ஒரு கண்டுபிடிப்பு என்னவென்றால் எழுத்துக்களினுடைய தோற்றம் இங்கே கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் இன்றைய தேதி, ஆனால் இனிமேல் கண்டுபிடிக்கின்ற தமிழகத்தில் இருக்கிற காலகட்டம் வேறுபடும். ஏனென்றால் கிருஷ்ணகிரியில் உள்ள மயிலாடும்பாறையில் இன்றிலிருந்து 4200 வருடங்களுக்கு முன்னால் புதையுண்டு போன பொருட்களை காலக்கணிப்பு செய்துள்ளார்கள். சமீபத்தில் கூட ஒரு இடத்தில் இன்றிலிருந்து 5000 வருடங்களுக்கு முன்னால் இருந்த காலகட்டத்தை பேராசிரியர் ராஜன் போன்றவர்கள் கண்டுபிடித்திருக்கிறார்கள். அப்படி என்னும் பொழுது சிந்து சமவெளி நாகரிகத்திற்கு சமமான ஒரு காலகட்டத்தில் இங்கே வாழ்ந்திருக்கிறார்கள் என்று, மக்கள் வாழ்ந்திருக்கிறார்கள் என்று தெரிய வருகிறது. சிந்து சமவெளி மக்களே கூட எழுத்துக்கு சித்திர வடிவத்தில் எழுத்துக்களை எழுதியிருக்கிறார். அந்த சித்திர வடிவ எழுத்துக்களுக்கு அடுத்துதான் எழுத்தினுடைய தோற்றம் வந்து உருவாகி இருக்கிறது. ஒளியை எழுத்தாக மாற்றக்கூடிய ஒரு நிகழ்வு இங்கு தமிழக பகுதியில் Keeladi, கீழடியை சுற்றி இருக்கின்ற மற்ற பகுதிகளில், ஏன் தமிழகம் முழுவதுமே ஆய்வு செய்தால் இங்கு அனைத்து பகுதிகளிலும் கூட கிடைக்க கூடும் என்ற நிலை இங்கே இருக்கிறது. அப்படி என்றால் இந்த மனித குலத்திற்கு எழுத்தை அறிமுகப்படுத்தி வைத்த ஒரு இனம் Tamil இனம் என்று சொல்லக்கூடிய நிலை இங்கே இருக்கிறது என்ற கண்டுபிடிப்பு இங்கே ஊர்ஜிதப்படுத்தப்பட்டு இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு நிலையில் Amarnath Ramakrishna கண்டுபிடிப்பு இந்த மனித குலத்தினுடைய எழுத்து உருவாக்கத்தினுடைய கண்டுபிடிப்பாகவே நாம் கருதலாம். அதுபோல இந்த எழுத்து முறைகள் கண்டுபிடிக்கப்பட்டதால் இது ஒரு நாகரிகமாக பிரகடனப்படுத்த வேண்டிய ஒரு சூழலும் இங்கே இருக்கிறது. இதுதான் வட இந்தியாவில் பெரிய அதிர்வுகளை ஏற்படுத்தியிருக்கிறது. ஏனென்றால் வட இந்தியாவில் சிந்து சமவெளி நாகரிகத்தை இன்றைக்கு அதனுடைய பெயரை மாற்றியிருக்கிறார். இந்தியாவினுடைய பெயரை பாரத் என்று மாற்றியது போல சிந்து சமவெளி நாகரிகத்தை சிந்து சரஸ்வதி நாகரிகம் என்று மாற்றியிருக்கிறார்கள். ஏனென்றால் சரஸ்வதி என்பது ஒரு கற்பனையான ஆறு. இன்று காக்ரா நதி இருந்த இடத்தில் சரஸ்வதி புதையுண்டு போனதாக கூறுகிறார்கள். வற்றி போன ஒரு நதியை அங்கு கற்பனையாக அங்கு சரஸ்வதி ஆறு இருந்ததாகவும் அந்த கற்பனையான ஒரு நாகரிகம் அந்த பெயரை மாற்றி வைத்திருக்கிறார்கள். சிந்து சமவெளி நாகரிகம் என்பதை இன்றைக்கு சிந்து சரஸ்வதி நாகரிகம் என்று மாற்றி வைத்திருக்கின்ற ஒரு செயல் அங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஏனென்றால் ஆரியர்களுடைய வருகை என்பது இன்றிலிருந்து 3500 வருடங்களுக்கு முன்னால் ஆரியர்கள் வருகை புரிந்திருக்கிறார்கள் என்பது வரலாற்று பூர்வமாக உண்மையாகியிருக்கிறது. 3500 வருடங்களுக்கு முன்னால் யார் இருந்தார்கள் என்றால் அது இந்தியா முழுவதும் திராவிட இனத்தை சார்ந்தவர்கள் இருந்தார்கள் என்பது ஊர்ஜிதமாகிறது. ரஷ்யாவில் இருக்கின்ற வரலாற்று அறிஞர்களும் பிரான்ஸ்ல இருக்கின்ற வரலாற்று அறிஞர்களும் இதையெல்லாம் இங்கே வாழ்ந்தவர்கள் அனைவரும் தொல் திராவிடர்கள் என்று கூறியிருக்கிறார்கள். இதில் இன்றைக்கு சமீப காலத்தில் மேலை நாடுகளில் உள்ள பல்கலைக்கழகங்களில் நடத்தப்பட்ட மல்டி டிசிப்ளினரி ரிசர்ச் என்று சொல்லக்கூடிய ஆய்வுகளின் மூலமாக DNA என்று சொல்லக்கூடிய ஒரு ஆய்வை செய்து துல்லியமாக காலக்கணிப்புகளை செய்து எந்தெந்த இனம் எங்கெங்கெல்லாம் இருந்தது, எங்கெங்கெல்லாம் சென்றது என்று உலகத்தின் மனிதனுடைய தோற்றம் எங்கு நடந்தது என்பதையெல்லாம் கண்டுபிடித்திருக்கிறார்கள். அதனுடைய அடிப்படையில் சிந்து சமவெளியில் வாழ்ந்த மக்கள் திராவிட இன மக்கள் என்றே வரலாற்று அறிஞர்கள் ஊர்ஜிதமாக நம்புகிறார்கள். ஆனால் இந்தியாவில் இருக்கின்ற இப்பொழுது ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற ஒன்றிய அரசாங்கத்தால் அது சரஸ்வதி நாகரிகம் என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் இவர் கண்டுபிடித்திருக்கின்ற இந்த விஷயங்கள் ஒரு திராவிட நாகரிகம் என்று ஊர்ஜிதப்படுத்தப்படுவதாக இருப்பதால், ஏனென்றால் திராவிட நாகரிகம் வடநாட்டில்தான் நீங்கள் சிந்து சமவெளி நாகரிகம் இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் எப்படி அதை திராவிட நாகரிகம் என்று கூறுவீர்கள், உங்களுடைய திராவிட மண்ணில் இது இல்லையே என்று கூறினார்கள். அப்பொழுது இந்த திராவிட மண்ணிலும் கீழடி போன்ற இடங்கள், அதை சுற்றியுள்ள பகுதிகள் கண்டுபிடிக்கப்பட்டதனால் இங்கே திராவிட இனம் என்பது ஒரு ஊர்ஜிதப்படுத்தப்படக்கூடிய ஒரு செயலாக, ஒரு கண்டுபிடிப்பாக இருக்கிறது. இதனால்தான் இதை கண்டுபிடித்த அந்த amarnath Ramakrishna தமிழகத்திலும் திராவிட இனத்திலும் மிகவும் பிரசித்தி பெற்றவராகவும் நமக்கு ஒரு உன்னதமான நபராகவும் கண்டுபிடிப்பாளராகவும் தெரிகிறார். ஆனால் வட இந்தியாவில் அவர் மிகப்பெரிய துரோகியாக கருதப்படுகிறார். இதனால்தான் அவரை மீண்டும் மீண்டும் தமிழகத்தில் இல்லாமல் மாறுதல்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இருந்தாலும் தமிழர்களுடைய திராவிட இனத்தவர்களுடைய வரலாறு இன்றைக்கு எழுதக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலை இங்கே இருக்கிறது. இந்த சூழ்நிலையை நாம் மிகவும் உன்னதமாக நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஏனென்றால் இதுவரை உங்களுக்கு வரலாறு என்பது ஆதாரபூர்வமான வரலாறு இல்லை என்று கூறி வந்தவர்கள் ஆதாரபூர்வமான வரலாறு ஆதாரங்கள் இருக்கிறது என்று கூறும் பொழுது நாம் அதை மிக உன்னதமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும்.